Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு SI Ultimate நம்ம பார்க்க போற வீடியோ என்ன பாத்தீங்கன்னா, வழக்கம் போல உளவியல் தான். ஸோ உளவியல் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம், நீங்களும் உங்களோட பக்கத்துல இருந்து எவ்வளவு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்கன்றது உங்க எல்லாருக்குமே நல்லபடியா தெரியும். அந்த நல்லபடியா தெரியுற விஷயத்துக்கு நிறைய எஃபர்ட் போடுறதுல தப்பே கிடையாது என்ன பொறுத்தவரையும். ஸோ நிறைய எஃபர்ட்ஸ் போட்டாதான் உளவியலை வந்து நம்ம இப்படின்றதுக்குள்ள முடிச்சு விட்டு போயிடலாம். ஸோ லாஸ்டா ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன் போன வீடியோல, அந்த கொஸ்டினுக்கு செமையா ஆன்சர் பண்ணிருந்தீங்க. ஸோ நம்ம எனக்கு வந்து ஓகே, உங்களை கரெக்டான டைரக்ஷன்ல யோசிக்க வச்சிருக்கேன். நிறைய பேருடைய ஆன்சர்ஸ் வந்து கரெக்டா இருக்கும்போது உங்களை கரெக்டான டைரக்ஷன்ல தான் நான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்றது எனக்கும் ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ உங்களுக்குமே வந்து இவரை ஃபாலோ பண்ண நம்ம கரெக்டான டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்திருக்கும் நான் நம்புறேன். ஸோ என்ன ஃபாலோ பண்ணி கரெக்டான டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஒரு தம்ஸ் அப் போட்டு போயிடுங்க. ஸோ தம்ஸ் அப் நீங்க கொடுக்குற தம்ஸ் அப் தான் என்ன அதிகமாக ஊக்கப்படுத்தி அடுத்தடுத்த வீடியோஸை போட வைக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு வரக்கூடிய வீடியோக்கள். ஸோ இன்னைக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த லாஜிக் தெரியாதவங்க யாராவது மேபி குழம்பி இருக்கலாம், கமெண்ட்ஸ் பார்த்துருக்கலாம், கமெண்ட்லயும் நிறைய பேர் ரிஸ்க் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தீங்க. ஆனா அதுலயுமே புரியாதவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தான் நான் 4 வார்த்தை எழுதி போட்டிருக்கேன். ஸோ ஒரு வார்த்தையை தமிழ்ல கொடுக்காம ஆங்கிலத்துல மட்டும் கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ண தெரியாம இல்ல, அவங்க அதுல இருந்து ஆங்கில வழியில இருக்கக்கூடிய ஒரு லாஜிக்கை எதிர்பார்க்கறாங்கன்னு தான் அர்த்தம். அப்ப இங்கிலீஷ் ரிலேட்டடா ஒரு லாஜிக்கை வச்சு இந்த கொஸ்டினை செட் பண்ணிருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் ரிலேட்டடா என்னப்பா லாஜிக் வச்சிருக்காங்கன்னா நான் ஆன்சர் தான் இப்போ முதல்ல எழுதியிருக்கேன். ஸோ அந்த கொஸ்டின்ல தவறானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா டிரைவ் தான். ஏன் டிரைவ் தவறுன்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரௌட்ல நம்ம இங்கிலீஷ்ல AEIOUன்னு இருக்கா? இங்கிலீஷ்ல ஆல்பபெட்ஸ் என்ன? AEIOU. So AEIOUன்றது 5 alphabets, sorry 5 vowels இருக்கு. அந்த வவல்ஸ்ல இங்க பாருங்க, இந்த வார்த்தையில தொடர்ந்து இருக்கா வவல்ஸ்? இந்த வார்த்தையில பாருங்க வவல்ஸ் தொடர்ந்து இருக்கு. இந்த வார்த்தையில பாருங்க வவல்ஸ் தொடர்ந்து இருக்கு. அதாவது வவல்ஸ் பக்கத்து பக்கத்திலே இருக்கு. ஆனா டிரைவ்ன்ற வார்த்தையில ஐன்ற வவல் இங்கேயும் ஈன்ற வவல் இங்கேயும் பிரிஞ்சிருக்கு, ஸ்பிளிட் அப் ஆயிருக்கு. சோ அதனாலதான் யார் வெளியே போனது? டிரைவ் வெளியே போனது. அப்ப லெட்டர்ஸ் நம்ம கிளாசிஃபை பண்ணும்போது கான்சோனன்ட்ஸ் ஆர் வவல்ஸ் தான் கிளாசிஃபை பண்ணுவோம். சோ அந்த கிளாசிஃபிகேஷன் அடிப்படையில தான் தவறான ஒருத்தர் வெளியே என்ன பண்ணிருக்காருன்னா போயிருக்காரு. சோ ஈஸி தானே? சோ லாஜிக் ஓகே தானே? சோ இன்னைக்குமே கடைசியில ஒரு கொஸ்டின் வச்சிருக்கேன், அந்த கொஸ்டினுக்கும் மறக்காம ஆன்சர் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய நாலேஜை நான் கரெக்டா வளர்த்திருக்கேன் நானும் நம்புவேன். ஓகேவா? சோ மறக்காம தம்ஸ் அப் போட்டுடலாம். ஓகேவா? சோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பாத்தீங்கன்னா கிளாசிபிகேஷன் கொஸ்டின் தான். எது தவறானது எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. Find the odd one, bronze or tin or brass or steel அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வெண்கலம், தகரம், பித்தளை, எஃகு. சோ இது ஆல்ரெடி நிறைய பழக்கப்பட்ட கொஸ்டினும் கூட. சோ அதே நேரத்தில் ஈஸியான ஒரு கொஸ்டினும் கூட. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல தவறான ஒருத்தர் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அது கரெக்டான ரீசனோட தான் அவங்களை வெளியேற்றணும். பிக் பாஸ் வீடு மாதிரி தான், எந்த காரணத்துக்காக எதுக்காக அவங்களை வெளியேற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல, அதே மாதிரி நீ சொல்லக்கூடிய காரணமும் ஒருத்தருடைய மனசை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த காரணத்தின் அடிப்படையில் இந்த 4 பேர்ல யார் நம்ம வெளியே தூக்கி எரியலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தகரத்தை தூக்கி வெளியே எரியலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தகரம் என்பது நேரடியாக கிடைக்கக்கூடிய ஒரு வகையான எலமெண்ட் தான், பூமியிலிருந்து டைரக்டா உனக்கு கிடைக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய மத்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அலாய், இங்கிலீஷ்ல சயின்ஸ் கெமிஸ்ட்ரியில படிச்சிருப்பீங்க, அலாய் அப்படின்னு சொல்லுவாங்க.
அலாய் வந்து எனக்கு எக்ஸாக்டா தமிழ்ல தெரியல, பட் அலாய் அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அலாய் அப்படின்னாலே ஒரு பொருள் கிடையாது, ஒன்றிற்கும் மேற்பட்ட பொருட்களுடைய கலவை தான் என்னன்னு பாத்தீங்கன்னா அலாய். அப்ப பித்தளையும் வெண்கலம், இந்த எஃகு, இந்த ஸ்டீல் அப்படின்னா அதெல்லாம் உனக்கு டைரக்டா கிடைச்சிடுமானா கண்டிப்பா கிடைக்காது. ஒன்று அல்லது இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட பொருட்களுடைய கலவை தான் அது சேர்ந்து கிடைக்கும். சோ அப்ப பித்தளையை உருவாக்கணும்னா உனக்கு ஒரு 3 பொருள் தேவை, ஸ்டீலை உருவாக்கணும்னா உனக்கு ஒரு 2 பொருள் தேவை. இதெல்லாம் கலந்தாதான் உனக்கு அந்த பொருள் உருவாகும், இது டைரக்டா உருவாகுது. ஆனா இங்க தகரம் என்பது டைரக்டா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கிடைக்கப்பெறும். சோ அதனால வெளியே போறது யாரு? தகரம். சோ இந்த நேரத்தில் உனக்கு இன்னொரு கொஸ்டின் கேட்கலான்னு இருக்கேன், பேஸ்ட் ஆன் கிளாசிபிகேஷன் தான். சோ கிளாசிபிகேஷன் அடிப்படையில் உனக்கு இப்போ ஒரு நான் கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு ஃப்ளவர், இதுல எது தவறுன்றதை நீங்க சொல்றீங்க. ஃப்ளவர் மலர்ன்னு சொல்றோம். இன்னொன்னு ஸ்டெம் தண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து சி பிரான்ச், தமிழ்ல என்னன்னு சொல்லுவாங்க? கிளை அப்படின்னு சொல்லுவாங்க. டி வந்து ரூட், வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாலுத்துல யார் தவறுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து டைலமோ கொஸ்டின்ஸ் சொல்லுவாங்கல்ல, டைலமா ஆன்சர்ஸ், இதுவா அதுவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆன்சர் இருக்கு. ஸோ அந்த ரெண்டு ஆன்சர்லையும் கரெக்டான லாஜிக்கோட எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நான் எது ஆன்சர், ஏன்னா கொஸ்டினை செட் பண்ண வந்தா ஆன்சர் சொல்லணும், நான் எது ஆன்சர்ன்றது என்னுடைய அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ இந்த 4 பேர்ல யார் தப்புன்றதை யோசிச்சு போய், ஓகேவா? ஸோ செகண்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா, சரியான இணையை காண்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 15ன்ற நம்பருக்கு 36 ஜோடினா 24ன்ற நம்பருக்கு யார் ஜோடி அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ 15க்கு ஏன் 36 ஜோடி ஆக்கணும்? ஆக்கலாமே. எப்படி சார் ஆக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நான் அதை ஏன் 15ஆ பாக்குறேன்? 36 வந்து நான் யாரோட ஸ்கொயரா பார்ப்பேன்? ஒரு நம்பரை பார்க்கும்போது அது எப்படிலாம் பார்க்கணும்ன்றது தெரியணும். இப்போ நான் 36ன்னும் போது 36 எப்படிலாம் பார்ப்பேன் தெரியுமா? அது ஒரு 36, 6 6ஐயும் பெருக்குனா 36, 12ஐயும் 3ஐயும் பெருக்குனா 36, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பார்ப்பேன். அப்ப 6 6 பெருக்குனான்னு சொல்லும் போது இது ஒரு 6 ஸ்கொயர்னு பார்க்கலாம்ல. அப்போ 36ன்றது 6ஓட ஸ்கொயர். அப்ப 15 எப்படி இந்த 6ஓட ரிலேட் பண்ணலாம்னா, 1ஐயும் 5ஐயும் கூட்டினா என்னது? 6. அந்த 6 ஸ்கொயர் பண்ணா 36. புரியுதா? அப்ப 24 எப்படி எழுதலாம்னா, 2ஐயும் 4ஐயும் கூட்டினா என்னன்னா 6. அந்த 6ஓட ஸ்கொயர் என்னன்னா 36. அகைன் ஆன்சர் என்னது? 36. அப்ப 15க்கு இணையான ஜோடி வந்து 36ன்ற மாதிரி 24க்கும் இணையான ஜோடி யாரு? 36. இது ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ்லயுமே என்னுடைய வீடியோல பண்ணியிருந்தேன். ஸோ ஆன்சர்ஸை பாதி பேர் நான் சொல்றதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போ இதை கண்டுபிடிக்கணும்ல, இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், இதை கண்டுபிடிங்க. பி அப்படின்றத 11ஓட ரிலேட் பண்ணிருக்காங்க. பி அப்படின்றத எதோட ரிலேட் பண்ணிருக்காங்க? 11ஓட ரிலேட் பண்ணிருக்காங்க. அப்ப எல் அப்படின்றத எந்த நம்பரோட ரிலேட் பண்ணுவாங்கன்னு கேட்கறாங்க. So your options are 12, 15, 13, 14. So இந்த நாலு ஆப்ஷன்ல எதுன்றத சொல்லு. பிஏ 11ஓட ரிலேட் பண்ணியிருந்தா எல்ல எதோட ரிலேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மறக்காம யோசி. அடுத்தது மூணாவது கொஸ்டின் இது வச்சிருக்காங்க. That means data interpretation வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. PQRST என்ற 5 நகரங்களில் பயன்படுத்தப்பட்ட இணைய சேவை ஏ மற்றும் பி இன் பயனாளர்களின் விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பயனாளர்கள் எப்படி பயன்படுத்திருக்காங்கன்ற விவரத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ பில வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பயன்படுத்திருக்காங்க? இங்க ஸ்கேல் வந்து பிரியுது, உனக்கு தெரியுதா? ஸோ கொஞ்சம் பெருசு பண்றேன், ஓகேவா? 400, 500, 600, 700, 800ன்னு சொல்லிட்டு 100 100 ஸ்கேல் பிரியுது. பின்றதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, நல்லா லிசன் பண்ணுங்க. இதெல்லாம் நீட்டமா இப்படி இருக்கு கோடு. இந்த கோடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏது, இதே இப்படி இருக்கிற கோடெல்லாம் யாருதுன்னு பாத்தீங்கன்னா பி இது, ஓகேவா? சோ அப்போ பின்ற இதுல ஏன்ற பிராட்பேண்ட் சர்வீஸை யூஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா 500 பேரு. பின்ற பிராட்பேண்ட் சர்வீஸை யூஸ் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா 600 பேரு. அப்ப ஏவை வந்து 500 பேரும் பி பிராட்பேண்ட் சர்வீஸை வந்து 600 பேரும் பயன்படுத்திருக்காங்க. எந்த சிட்டியில? பி சிட்டியில, ஓகேவா? பி சிட்டியில. ஸோ இது வந்து பார்க்கும்போது தெரியுது. ஸோ இதை வச்சு கேள்விகள் கேட்பாங்க, நீங்க படிச்சு பார்க்கணும், ஓகேவா? ஸோ இப்போ கொஞ்சம் சுருக்கிக்கிறேன் கேள்வி படிக்கிறதுக்காக, ஓகேவா? சரி, தேர்ட் கொஸ்டினும் ஃபோர்த் கொஸ்டினும் பேஸ்ட் ஆன் the diagram தான். In which city broadband B is used more than 20% of user compared to broadband A? எந்த நகரத்தில் B என்ற இணைய சேவையை A என்ற இணைய சேவையை காட்டிலும் 20% அதிகம் பயன்படுத்துகின்றனர் தான் கேள்வி. அப்போ உனக்கு 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த 4 சிட்டியில தான் ஏதோ ஒரு சிட்டியில வந்து கம்பேரிட்டிவ்லி ஏவை விட 20% கூடுதலா பயன்படுத்தியிருப்பாங்க B. பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஆர் ஆப்ஷன் செக் பண்ணலாம். கண்டிப்பா இது எல்லாத்தையுமே செக் பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் ஆர் சிட்டி எடுத்துக்கோங்க. ஆர் சிட்டியில ஏவை பயன்படுத்துறது 600 பேர். ஆறுன்ற சிட்டியில ஏவை பயன்படுத்துறது எத்தனை பேர்? 600 பேர். பியை பயன்படுத்துறது எத்தனை பேரு? 650 பேர். கேள்வி நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, broadband B is used more than 20% of user compared to broadband A. இவனை காட்டிலும் 20% அதிகமா யூஸ் பண்ணிருக்கணும்னா 600 20% என்ன? உனக்கு பார்த்தாலே தெரியும். 600 20% என்பது 120. எப்படி சார் சொல்றீங்கன்னா 600 20% எப்படிமா கண்டுபிடிப்பீங்க? 20/100 தானே கண்டுபிடிப்பீங்க. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோக்கு அடிச்சுவீங்க. 6 2 12, கூட ஒரு ஜீரோ இருக்கா வந்துருச்சு. அதான் பார்த்தோன்னே சொல்லலாம். ஏன்னா 600 10% 60, 20%னா ரெண்டால பெருக்கிக்கணும். 60 ரெண்டால பெருக்கினா 120. அப்போ இதை விட இவன் 120 பேர் அதிகமா இருக்கணும்னு சொல்றான். அப்படியா இருக்கா? வெறும் 50 பேர் தானே அதிகமா இருக்கான். அப்ப ஆர் சிட்டி கிடையாது. ஆப்ஷன்ல வர ஆர் சிட்டி கிடையாது. எஸ் செக் பண்ணலாம். எஸ்ல வந்து பாருங்க 550 பேர் யூஸ் பண்றான். எதை? ஏ சர்வீஸ். இது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க 700 பேர் யூஸ் பண்றான். 700 பேர் யூஸ் பண்றான். இப்போ ஏ சர்வீஸை எஸ்ல யூஸ் பண்ணது வந்து 550. இதனுடைய 10% என்பது 55. 10% எவ்வளவு? 55. 20% சொல்லுங்க 110. அப்ப 550ஓட 110 கூட்டினீங்கன்னா 660 தான் வரணுமே தவிர 700 வரக்கூடாது. அப்ப எஸ்ஸுமே கிடையாது. புரிஞ்சுச்சா? டீயை செக் பண்ணலாம். டி பாருங்க, டி செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏ தான் அதிகமா பயன்படுத்திருக்காங்க, பி கம்மியா பயன்படுத்திருக்காங்க. ஆனா ஏவை காட்டிலும் பி தான் அதிகமா இருக்கணும். அப்ப இவனும் கிடையாதுன்னா ஆப்ஷன்ல வரக்கூடிய பி தான். சோ ஒரு முறை பி செக் பண்ணிடலாம். பி வந்து பாருங்க, ஏ சர்வீஸ் பில ஏ சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா 500 பேரு, பி சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா 600 பேரு. ஓகேவா? 50, 500 20% எவ்வளவு? 100. 500 10% 50, 500 20% 100. அப்ப இவனுக்கும் இவனுக்கும் வித்தியாசம் எவ்வளவு இருக்கு? 100 பேர் இருக்கா? அப்ப ஆன்சர் யாரு? பி தான். ஓகேவா? அப்ப அவனை காட்டிலும் 20% அதிகமான 100 பேர் அதிகமா பயன்படுத்திருக்காங்க அவனுடைய பங்குல இருந்து. சோ அடுத்த question, in which city broadband services is mostly used by the users? எந்த நகரத்தில் இணைய சேவை அதிக பயனீட்டாளர்களால் பயன்படுத்தப்பட்டுள்ளது? இதுல எதுல அதிகமா யூஸ் பண்ணிருக்காங்கன்னு கேக்குறாங்க. மேக்ஸிமம் டச் ஆனது இவனுங்க ரெண்டு பேரும் தான். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இவன் இதுலயும் குறைவு, இவன் தான் அதிகம். அப்ப கண்டிப்பா எஸ்ல தான் அதிகமா யூஸ் பண்ணிருப்பாங்க. புரியுதா சொல்றது? ஏன்னா ரெண்டு மேக்ஸிமம் 700 டச் பண்ணது எஸ்ஸும் டியும். அந்த எஸ் டில இவனுங்க கம்மியா இருந்திருக்காங்க. மேபி இவனுங்க கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. பாருங்களேன், செக் பண்ணிடலாம். இருங்க இருங்க, இது வரவே வராது, ஏன்னா ரெண்டுமே கம்மியா இருக்கு. ஆரை செக் பண்ணுங்க. ஆறுல வந்து பாத்தீங்கன்னா ஏ இணைய சேவையை 600 பேரும் பி இணைய சேவையை 700 பேரும் பயன்படுத்திருக்காங்க. சோ 1300 பேர். எஸ் வந்து செக் பண்ணுங்க. எஸ்ல வந்து 550, எஸ்ல வந்து 550 ஏ இணைய சேவை, பி இணைய சேவை வந்து 700, 0 5 12 1250. அப்ப எஸ் விட ஆர் தான் அதிகம். டி செக் பண்ணுங்க. டில 700 பேர் ஏ இணைய சேவை, பி வந்து 500 பேர். ஸோ 0 0 12. ஓகேவா? 1200. அப்ப யார் அதிகம்? ஆர் தான் அதிகம். அப்ப ஆர் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஆர் தான் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. முடிஞ்சுச்சா? சரி, அடுத்தது ஒரு சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குகன்னு ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த கணக்கை போட்டுட்டு இருந்தா டைம் வேஸ்ட். அவங்க ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. ஸோ ஒரு கேண்டிடேட் எந்த அளவுக்கு வேகமா ஒரு கேள்வி அட்டன் பண்றான்றது தான் மேட்ரே. ஸோ இவங்க ஒரு இங்க விஷயத்தை வச்சிருக்காங்க. என்ன விஷயம் வச்சிருக்காங்கன்னா, உள்ள என்னதான் அவன் வந்து சிம்பிள்ஸை கொடுத்தாலும் மேல பாருங்களேன், பவர் 0. அப்போ நமக்கு தான் ஃபார்முலா தெரியும்ல, anything power 0 is equal to என்ன? 0வா? அப்படிதான் பாதி பேர் நினைச்சிட்டு இருக்கிறது. Anything power 0 is equal to என்ன? 1. அப்ப ஆன்சர் என்ன? 1. அப்ப இதெல்லாம் நீ உள்ளெல்லாம் சால்வ் பண்றது மேட்டரே கிடையாது. அவன் பவர்ல 0 கொடுத்துட்டானா அப்ப எதனுடைய பவர் 0வா இருந்துச்சுனாலும் அதனுடைய இது என்னவா இருக்கும்? ஆன்சர் 1ஆ தான் இருக்கும். சோ ஆன்சர் சி ஆப்ஷன் 1 முடிஞ்சிருச்சு. சிக்ஸ்த் கொஸ்டின் வாங்க. இதுவும் ஒரு மேத்தமெட்டிக்கல் கொஸ்டின் தான், ஆப்டிடியூட் தான். சோ 15 பேர் கொண்ட ஒரு குழுவில் 7 பேருக்கு பிரெஞ்சு மொழியும் 8 பேருக்கு ஆங்கிலமும் படிக்க தெரியும். 3 பேருக்கு எந்த மொழியும் படிக்க தெரியாது. எத்தனை பேருக்கு பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழியும் படிக்க தெரியும்? இப்படிதான் கொஸ்டின் கேட்டிருக்கான். மொத்தமா குரூப்ல எத்தனை பேரு? 15 பேர். அப்போ மொத்தமா குரூப்ல இருக்கிறது 15 பேர். ரெண்டு சப்ஜெக்ட பத்தி பேசுறாங்க, பிரெஞ்சு ஆங்கிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாருங்களேன், 7 8 கூட்டினாலே 5 வந்துருச்சு. ஆனா 3 பேருக்கு எந்த மொழியும் படிக்க தெரியாதுன்னு வேற சொல்றான். என்ன கதை சார் இது?
7 8 கூட்டினாலே 5 வந்துருச்சு. 3 பேருக்கு படிக்கவே தெரியாதுன்னா அந்த 3 பேர் எங்க இருந்து வந்தா? அவங்க தானே இவங்க அப்படின்னு சொல்லிட்டு Vadivel sir, sorry Senthil sir ஒரு படத்துல சொல்லுவாங்களே, அந்த பழம் தானே இந்த பழம், அந்த மாதிரி காமெடி தான். அவங்க ஆளுங்களுக்குள்ளேயே தான் இருக்காங்க. இப்ப இதுதான் கதையே, ஒழுங்கா படிச்சுக்கோங்க. இப்ப 2 மொழிகளை பத்தி பேசியிருக்காங்க, ஒன்னு பிரெஞ்சு, இன்னொன்னு என்ன இங்கிலீஷ். அப்ப நான் 2 வட்டம் போட்டுக்கிறேன். இப்படி 2 வட்டம். ஒரு வட்டம் எதை குறிக்குது? பிரெஞ்சு குறிக்குது. இன்னொரு வட்டம் எதை குறிக்குது? இங்கிலீஷ குறிக்குது. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரெஞ்சு மொழியை பேசியது எத்தனை பேர்? 7. ஆங்கிலத்தை பேசியது எத்தனை பேர்? 8. 3 பேருக்கு எந்த மொழியுமே படிக்க தெரியாது. இந்த 2 மொழியுமே பிரெஞ்சும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. எனில் எத்தனை பேருக்கு பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலம் 2 மொழியும் படிக்க தெரியும்? அந்த 2 மொழியும் படிக்க தெரிஞ்சவன் எங்க இருக்கான்? நடுவுல இருக்கான். அப்ப இது பிரெஞ்சு வட்டம், இது இங்கிலீஷ் வட்டம், இது ரெண்டுமே டச் ஆயிருக்கா? அது அந்த அந்த மொழி அந்த டச்சான ஏரியா தான் 2 மொழியுமே படிக்க தெரிஞ்சவன். அப்ப இந்த கணக்கை எப்படி போடணும்ன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. 15 பேர் இருக்கானா, இதுல 3 பேருக்கு எந்த மொழியுமே படிக்க தெரியாதா? அப்ப 15 - 3 கழிச்சிடு. அப்ப படிக்க தெரிஞ்சது எத்தனை பேருன்னு முதல்ல கண்டுபிடி. 15 பேர்ல 3 பேருக்கு எதுவுமே படிக்க தெரியாது. அப்ப 15 - 3 12. அப்ப 12 பேர்ல தான் இந்த 7 8 பேர்ல அடக்கம். புரியுதா சொல்றது? இந்த 7 பேர் பிரெஞ்சு பேசினாங்கன்றாங்க பாரு, அவனுக்கு பிரெஞ்சும் தெரியும், அதுல சில பேருக்கு இங்கிலீஷும் தெரியும். அப்ப பிரெஞ்சு மட்டும் எத்தனை பேர் பேசினாங்கன்றத முதல்ல கண்டுபிடி. அப்ப என்ன சார் பண்ணணும்னா, இந்த 12ல 7 கழிச்சிடு. பிரெஞ்ச பேசினாங்கன்னு சொன்னாங்க பாரு, அதை கழிச்சிடு. 12 - 7 5. 12 - 7 5. இந்த 5 பேருக்கு பிரெஞ்சு மட்டும் தான் பேச தெரியும். இந்த 5 பேருக்கு பிரெஞ்சு மட்டும் தான் பேச தெரியும், அவனுக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது. அப்ப 7 பேர் இருக்கான்ல, அந்த 7 பேர்ல 5 பேருக்கு பிரெஞ்சு மட்டும் தான் பேச தெரியும். அந்த 2 பேர் இருக்கான் பாரு பாக்கி, அவனுக்கு பிரெஞ்சும் தெரியும் இங்கிலீஷும் தெரியும். அவன் இந்த கேட்டகரியில வரும். புரியுதா? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் போறேன். இப்ப இந்த 8 இருக்குல்ல, அதே 12ல இருந்து யாரை கழிக்கணும்? 8 கழிச்சா இங்கிலீஷ் மட்டும் பேச தெரிஞ்சா என் கையில கழிச்சிருவான். 12ல 8 போச்சுன்னா 4. ஓகேவா? இந்த 4 பேருக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் பேச தெரியும், இங்கிலீஷ் ஒன்லி. புரிஞ்சுச்சா? அப்ப 15 பேரு, அதுல 3 பேருக்கு எதுவுமே பேச தெரியாது. அப்ப 12 பேருக்கு தான் லாங்குவேஜே பேச தெரியும். அந்த 12 பேர்ல 5 பேருக்கு இங்கிலீஷ் மட்டும், சாரி பிரெஞ்சு மட்டும் தெரியும், 4 பேருக்கு இங்கிலீஷ் மட்டும் தெரியும். அப்ப 5 4 9. அப்ப 9 பேருக்கு இந்த லாங்குவேஜ்லாம் போயிடுச்சா? பாக்கி எத்தனை இருக்காங்க? 3 பேர். அந்த 3 பேரும் தான் 2 மொழியும் பேச தெரிஞ்சவர்கள். அவனுக்கு பிரெஞ்சும் தெரியும் இங்கிலீஷும் தெரியும். ஆன்சர் என்ன? 3. அவ்வளவுதான் கணக்கு. ஓகேவா? இந்த 2 வட்டத்தை வச்சுதான் போடணும், சிம்பிளா போடுறதுக்கு கத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஆர்டர் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. மோகன், ரித்திகா, ஜானவி, பிரியா மற்றும் ரியா ஆகியோர் நண்பர்கள். சோ எத்தனை பேரு? 1 2 3 4 5 பேர் நண்பர்கள். ஜானவி ரித்திகாவை விட வேகமாக ஓடுவார். ஜானவி யாரை விட வேகமாக ஓடுவாங்க? ஜானவி ரித்திகாவை விட வேகமா ஓடுவான். அப்ப ரித்திகாவை விட முன்னாடி போறது ஜானகி, அதனாலதான் அந்த பிராக்கெட்டை இவங்களை நோக்கி போட்டுக்கிட்டேன். ஓகேவா? ஜானகி தான் அதிக வேகம்.
ஆனால் பிரியாவை விட மெதுவாக ஓடுவார். இது மெதுவாக அல்ல, மெதுவாக. ஓகேவா? சோ ஜானவி யாரை விட வேகம்? ரித்திகாவை விட வேகம். ஆனால் யாரை விட வேகம் கம்மி? பிரியாவை விட வேகம் கம்மி. அப்ப ஜானவி நடுவுல ஓடிட்டு இருக்கா, ரித்திகா பின்னாடி ஓடிட்டு இருக்கா, பிரியா முதல்ல ஓடிட்டு இருக்கா. அடுத்தது மோகன் எல்லோரையும் விட ஒரு மெதுவாக ஓடுவார். மோகன் பையன், அவன் எல்லாரை விட மெதுவாக ஓடி இருக்கான். ஓகே, மோகன் எல்லோரையும் விட, அப்ப லாஸ்ட் மோகன் தான். அடுத்தது ரியா பிரியாவை விட வேகமாக ஓடுவார். பிரியாவை விடவும் யார் வேகம்? ரியா வேகமாக ஓடுவார். எனில் இவர்களில் யார் வேகமாக ஓடுவார்னு கேட்டிருக்காங்க. யார் வேகமாக ஓடுவா? ரியா தான். ஏன்னா ரித்திகாவை விட ஜானவி, பிரியாவை விட ஜானவி கம்மி. நீங்க மூணு பேர் இங்க வந்தாங்களா? பிரியாவை விடவும் ரித்திகா அதிகம், சார் ரியா அதிகம்னா வேகமாக ஓடுபவர் வேறு யாரும் அல்ல, ரியா. ஓகேவா? சரி, முடிஞ்சிருச்சு. அடுத்து எட்டாவது கேள்வி, ஒரு நம்பர் சீரிஸ் கொடுத்துருக்காங்க. 1 121 441 961 1681 கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ஆன்சர் இப்ப கேட்கிறாங்க. பார்க்கும் போதே தெரியுது, ஒன்னுன்றது யாரோட ஸ்கொயர்? ஒன்னோட ஸ்கொயர். 121ன்றது யாரோட ஸ்கொயர்? 11ஓட ஸ்கொயர். 441 யாரோட ஸ்கொயர்? 21ஓட ஸ்கொயர். இது 31ஓட ஸ்கொயர். இது யாரோட ஸ்கொயர்மா? 41ஓட ஸ்கொயர். அப்ப இங்க யார் வரணும்? 51 ஸ்கொயர் வரணும். 51 ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு ஈஸி தானே, கத்து கொடுத்துருக்கேன்ல ஸ்கொயர் ட்ரிக்ல. 51 ஸ்கொயர் பண்ணா 5 ஸ்கொயர் 25, 1 ஸ்கொயர் 1, 5ஐயும் 1ஐயும் பெருக்குனா 5 5. ஸோ இதெல்லாம் கூட்டினா answer so 2601. So answer option is D. முடிஞ்சிச்சா? 2601. இப்போ நான் ஒரு நம்பர் சீரிஸ் கொடுக்குறேன், கண்டுபிடிங்க. இதுக்கான கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க. என்ன அப்படின்னா 0 3 8 15 24 35 கொஸ்டின் மார்க். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்குற கேள்வி. 0 3 8 5 24 35. வேணும்னா ஆப்ஷனும் கொடுக்குறேன். ஓகேவா? Options are there. So ஆப்ஷன்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? ஸோ என்ன நம்பர் சீரிஸ்ல என்ன வரணும்ன்றதை யோசிக்கிறதுக்கு தான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கூட யோசிச்சு கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. Of the 5 members standing in row, seating arrangement கொடுத்துருக்காங்க. வரிசையில் நிற்கும் 5 பேர்களில் ஆர் என்பவன் யூவின் வலதுபுறத்திலும் கியூவின் இடதுபுறத்திலும் உள்ளார். அப்ப ஆறுன்னு ஒரு ஆள் இருக்கான், அவன் யூவோட வலதுபுறத்துல இருக்கணும், கியூவோட இடதுபுறத்துல இருக்கணும். அப்போ ஆர் வந்து யார் யாருக்கு வலதுபுறத்துல? யூவுக்கு வலதுபுறத்துல. அப்ப யூ இங்க நிக்கிறாங்கன்னா வடக்கு பார்த்து நிக்கிற மாதிரி தான் கருதிக்கணும். ஏன்னா டைரக்ஷன் நமக்கு சொல்லல, எதுவுமே சொல்லலைன்னா வடக்கு தான் எடுத்துக்கணும். அப்ப யூவினுடைய வலதுபுறம்னா எது? இதுதான். ஏன்னா இந்த பக்கம் வலது, இந்த பக்கம் இடது. அப்ப யூவினுடைய வலதுபுறத்தில் ஆர், கியூவினுடைய இடதுபுறத்தில். அப்ப கியூ இங்க நிக்கிறான், அப்ப கியூவுக்கு எது இடது? இது. ஓகேவா? அப்ப கியூவினுடைய இடதுபுறத்திலும் யூவினுடைய வலதுபுறத்திலும் ஆர் என்பவர் உள்ளார். முடிஞ்சிச்சா? அடுத்தது பி என்பவர் கியூவின் வலதுபுறத்திலும், பி யாரோட வலதுபுறத்தில்? கியூவோட வலதுபுறத்துல. அப்ப கியூவோட வலதுபுறத்துல பி.
வலதுபுறத்துல. அதே நேரத்தில் எஸ் இன் இடதுபுறத்திலும், எஸ் இன் இடதுபுறம். அப்ப எஸ்க்கு தானே இடது, ஓகேவா? அப்ப பி என்பவர் கியூவின் வலதுபுறத்திலும் எஸ் இன் இடதுபுறத்திலும் உள்ளார் எனில் வரிசையின் நடுவில் யார் உள்ளார்னு கேட்கறாங்க. வரிசையின் நடுவில் யாரு? கியூ. முடிஞ்சிச்சு. So answer Bombay. Last question, அதுக்கு அடுத்தது ஒரு கொஸ்டினும் கேட்கிறேன். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் வந்து இந்த டயக்ராம் தான். இது தொடர்ந்து வரக்கூடிய டயக்ராம் எதுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஸோ ஈஸியாக நீ கண்டுபிடிச்சிடுவேன். முள்ளுங்களுடைய திசையை வச்சு கண்டுபிடி. இது சின்ன முள், இது பெரிய முள். மணி இங்க 3 காட்டுது, இங்க மணி 6 காட்டுது, இங்க மணி 9 காட்டுது. அப்ப இங்க மணி என்ன காட்டிருக்கணும்னா 12. ஏன்னா 3 6 9 12 மூணாவது வாய்ப்பாட்டில் வரக்கூடிய மணிகள் தான். அப்ப 12 இருக்கக்கூடிய கடிகாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா டி ஆப்ஷன். அப்ப டி தான் சரியாக விடையாக இருக்கும். ஸோ உனக்கான லாஸ்ட் கேள்வி இதை நான் வச்சிருக்கேன். ஜஸ்ட் சிம்பிளிஃபிகேஷன், ஓகேவா? ஸ்கொயர் ரூட் பேஸ் பண்ண ஒரு சிம்பிளிஃபிகேஷன் தான். மறக்காம ஆன்சர் பண்ணிட்டு போ கமெண்ட் பாக்ஸ்ல. So find the value of மதிப்பு காண்கன்னு சொல்லிட்டு 74 plus root of 74 plus root of 44 plus root of 22 plus root of 5 plus root of 16 சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம ஆன்சர் பாக்ஸ்ல என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடு. இதுக்கு ஷார்ட்கட் தெரியும். ஸோ ட்ரெடிஷனல் மெத்தட்ல சால்வ் பண்ணாம ஷார்ட்கட்ல டக்குன்னு முடிச்சு, ஓகேவா? முடிச்சிட்டீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.